செய்தித்தாள்ல வந்திருக்கிறத படிச்சிருப்பீங்க. ஒரு சொத்து சம்பந்தப்பட்டது. அதாவது 18 வயது நிரம்பிய பிள்ளைகள் வந்து தங்களுடைய பெற்றோர்கள் எழுதி கொடுத்த சொத்து பத்திரத்தை வந்து ரத்து செய்யலாம். அதை வந்து செய்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி சொல்லப்பட்டிருந்தது. இத படிச்சு நெறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பம். அப்படின்னா நமக்கும் 18 வயசு நிரம்பி பல வருஷம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம அப்பா, அம்மா எழுதி குடுத்த சொத்து இல்ல கிரை பத்திரத்தெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிடலாமா? அப்ப நம்ம வேற யாருக்கா எழுதி குடுக்கலாமா? அப்படிங்கிறது. ஆனா உண்மையா அப்படி கிடையாதுங்க. அவங்க சொல்ல வந்தது என்னன்னா, மைனர் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்கும் பொழுது, அந்த பெற்றோர்கள் விற்கும் பொழுது, அதை வந்து அவர்கள் மேஜர் ஆன பிறகு அதை ரத்து செய்யும் அதிகாரம் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப பல வழக்குகளில் தீர்ப்புகளாக சொல்லிக்கொண்டே வருகிறது. அதத்தான் இந்த வழக்கிலையும் அது சொல்லியிருந்தது. இந்த வழக்கோட சிறப்பம்சம், அந்த தீர்ப்போட சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை இது கோடிட்டு காட்டுகிறது. என்னன்னா, இந்த ரத்து செய்வதற்காக அந்த மைனர்கள் மேஜர் ஆன பிறகு நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான அம்சம் நம்ம பார்க்க வேண்டியது. அவங்க வந்து தங்களுடைய ஒரு 2 ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. ஒண்ணு, சட்ட நடைமுறைப்படி அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்து அந்த கிரைப்பத்திரம் செல்லாதுன்னு அறிவிக்கலாம். இல்லை என்றால் அந்த கிரயத்தை ஏற்க மறுக்கும் விதமாக தன்னுடைய நடவடிக்கை மூலமாக, அல்லது அதாவது அந்த அந்த வாங்கிய நபர் அவர் வந்து அதை பொசஷன்ல வச்சிருந்தாருன்னா அதை வந்து அவருக்கு மறுதளிக்கும் விதமாக, அவருக்கு அதை கொடுக்கறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு இடையூறு செய்வது போலவோ, அல்லது அவருடைய அந்த இன்னொரு ஒரு சேல் டீடு, அந்த கிரையப்பத்த அந்த சொத்தை பொறுத்தே இன்னொருத்தருக்கு கிரையம் எழுதி கொடுப்பது, இது போன்ற தன்னுடைய நடவடிக்கைகளால் வந்து அந்த பெற்றோர் எழுதி கொடுத்த சொத்து பத்திரத்தை தான் ஏற்க இயலாது என்ற விதத்தில் தன்னுடைய நடவடிக்கை மூலம் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்குது. இது புதுசாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா இல்லைங்க. Hindu minority and guardianship act 1956 அந்த சட்டத்தில் வந்து செக்ஷன் 8(2) பிரிவு 8 சப்கிளாஸ் 2, அப்புறம் பிரிவு 8 சப்கிளாஸ் 3, அதில் வந்து இது குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி அவர்கள் வந்து தன்னுடைய மைனர்கள் வந்து தங்களுடைய மெஜாரிட்டி ஏஜை அடையும் பொழுது தங்களுடைய நடவடிக்கையால் அவங்க வந்து இதை வந்து கேன்சல் பண்ணலாம், ரிப்பூடியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குது. அதாவது மறுதளிக்கலாம், ரிஃப்யூஸ் டு அக்செப்ட், அந்த சேல் டீட்டை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் விதமாக நடந்து கொள்ளலாம். அப்புறம் ஏற்றுக்கொள்ளும் மூலமாக நடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது 2 விதமாக சொல்லுது உச்ச நீதிமன்றம். சொல்லுது என்னென்னா, ஒன்று, அவங்க நீதிமன்றத்தை தான் நாடி கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தன்னுடைய நடவடிக்கை மூலமாக செய்து